ஒவ்வொரு ஊர் ஊராக, தெரு தெருவாக, வீடு வீடாக போய் நீங்கள் அந்த கருத்து கணிப்பு எடுத்து பாருங்கள். ஒவ்வொரு வீட்லேயும் டிவிக்கு இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க.
அவர் நினச்சிக்கிட்டு இருக்காருங்களா ஒரு சதவீதம் இவ்வளோ வரும்னு, அவங்க நினைக்கிற சதவீதமே அவங்களுக்கு வராது. தேர்தலில் நின்று சரியாக பிரச்சாரம் பண்ணலை அப்படின்னா பொதுமக்களோட வாக்கு மிக அதிகமாக குறையும். ஏன்னா அரசியல் நாளாக நாளாக சூடு பிடிக்கும்போது டைட் ஆகும். அங்கங்கே ஒரு ஒன்றிய செயலர் டைட் பண்ணுவார், ஒரு வட்ட செயலர் டைட் பண்ணுவார், நகராட்சி தலைவர் டைட் பண்ணுவார், அங்கே சாதி ரீதியாக ஒரு சில அவர்கள் டைட் பண்ணுவாங்க, கோயிலில் ஒரு சில தகவல் சொல்லுவாங்க, சர்ச்சில் கூப்பிட்டு பேசுவாங்க, மசூதியில் ஒரு தகவல் சொல்லுவாங்க. இதெல்லாம் அந்த நாட்டில் இருக்குது. அப்புறம் ஒருத்தர் வந்து காசு கொடுப்பார் ஓட்டுக்கு, ஒருத்தர் வந்துட்டு நான் எவ்வளோலாம் பண்ணேன், சரி விஜய் ரைட்டு, உனக்கு நாளைக்கு வந்து வீட்டில் நல்லது கெட்டது, தாவேக்காலேருந்து விஜய் அண்ணா வருவாரா இல்லை நான் வருவேனா, இல்லை தாவேக்காலேருந்து நிர்வாகிகள் வந்து அதெல்லாம் எடுத்து பண்ணிவிடுவாங்க, உன் உன் பிரச்சனைக்கு உன் கூட நின்றுவாங்க இல்லையா, அப்போ நான் ஊர்க்காரன் உனக்கு முக்கியம் இல்லை. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து முப்பது வருஷம் நாற்பது வருஷம் அங்கே லோக்கல் அரசியல் பண்ணியிருப்பாங்க. எல்லா அரசியல்வாதியும் நம்ம கெட்டவங்கன்னு சொல்லுவோம். ஒரு சில நேரத்தில் அரசியல்வாதிகள் பண்ணுற ஊழலை தான் நம்ம பேசுகிறோம். அதுக்கு பின்னாடி அவங்க வந்து எவ்வளோ சுற்றுறாங்க, எவ்வளோ உழைப்பு இருக்குது, எவ்வளோ நல்லது கூட்டது, எவ்வளோ மால் சால்வை வாங்குறாங்க, எவ்வளோ மாலை போடுறாங்க, எந்த அளவுக்கு மக்களோட பழகுறாங்கன்றதை கடந்து போயிடும். அதெல்லாம் வந்துட்டு ப்ளே ஆகும் எலெக்ஷன் நேரத்தில்.